ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அக்டோபர் மாதத்துல பெரும்பாலான கிரகங்கள் இடப்பெயர்ச்சி அடைகிறது. மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே 3ஆம் தேதி அளவில் புதன் பகவான் உச்ச நிலையிலிருந்து விடுபட்டு துலாத்தில் வந்து அமர இருக்கிறார். மாதத்தினுடைய முதல் வாரத்திலேயே தோராயமாக 9ஆம் தேதி அளவில் சுக்கிர பகவான் கேதுவிடமிருந்து விலகி கன்னியில் வந்து நீச்சம் அடைந்து சனியின் பார்வையை வாங்க இருக்கிறார். அப்படி அமர்ந்தாலும் புதனோடு பரிவர்த்தனையாகி முறையான நீச்ச பங்கத்தை அடைகிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதியில 17ஆம் தேதி அளவில் சூரிய பகவான் இடப்பெயர்ச்சி அடைகிறார். 19ஆம் தேதி அளவில் குருநாதர் அதிசாரமாக கடகத்திலே வந்து அமர்ந்து உச்சமடைய இருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி வாரத்துல 27ஆம் தேதி அளவில் செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் சென்று அமர இருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி வாரத்துல தோராயமாக ஒரு 24ஆம் தேதி அளவில் புதன் பகவானுமே விருச்சிகத்தில் சென்று இன்னும் ஒரு தடவை இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறார். விருச்சிகத்திலே சென்று அமர இருக்கிறார். பெரும்பாலான கிரகங்கள் எல்லாமே இடப்பெயர்ச்சி அடைகிற இந்த சூழல்ல கடகராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு என்னென்ன பலன்கள் எல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லி சற்று துல்லியமாக தெளிவாக பார்க்கலாம். அதாவது 12ஆம் இடத்துல விரய குருவாக இருந்தவர் இப்போது ஜென்மத்திலே வந்து அமர்ந்து ராசியிலே வந்து அமர்ந்து ராசி புனிதமடைய இருக்கிறது. அவருடைய பார்வைகளால 5, 7, 9ஆம் இடங்களை பார்க்க இருக்கிறார். 3ஆம் இடத்துல சூரிய பகவான் அமரலாம். 9, 10 கூடையவர்கள் வலிமை அடைகிறார்கள். 9ஆம் அதிபதி உச்சமடைய இருக்கிறார். 10ஆம் இடத்தை 10ஆம் அதிபதி செவ்வாய் வலுத்து பார்க்கிறார். அதாவது நிறைய வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நடக்க இருக்கிறது. எல்லாமே நன்மையான அற்புதமான அழகான மாற்றங்களாக நல்ல மாற்றங்களாக இருக்க போகிறது. கடகராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலங்களாக இருந்த எந்த நெருக்கடிகளும் இனி இருக்க போவதில்லை. ராசியிலேயே குருநாதர் வந்து அமர்ந்த பிறகு ராசி புனிதமடைந்து விடுகிறது. நிச்சயமாக அசுப விரயங்கள் உடனடியாக தடுக்கப்படும். அசுப விரயங்கள் இருக்காது. கடந்த காலங்களில் உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கங்கள் எல்லாமே ராசியிலேயே குருநாதர் வந்து அமர்ந்த பிறகு மாதத்தினுடைய நடுப்பகுதியில் தோராயமாக ஒரு 19ஆம் தேதி அளவில் அதிசாரமாக குருநாதர் வந்து ராசியிலேயே கடகத்திலேயே அமர்ந்து உச்சமடைகிற போது அற்புதமான மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் உங்களுக்காக காத்திருக்கிறது.
சந்திரனுடைய வீட்டுல குருநாதர் உச்சமடைகிறார். அதாவது ஒரு விதமான குருச்சந்திர யோக அமைப்புகள் ஏற்படுகிறது. எப்போது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல 1, 5, 7, 9 எல்லாமே வலுவடைகிறதோ, அதுவும் குருவின் தொடர்பால வலுவடைகிறதோ, அந்த மனிதனுக்கு வரிந்து கட்டிக்கொண்டு இயற்கையும் இறைவனும் எல்லா நன்மைகளையும் செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு சிறு முயற்சி போதும், எல்லா நன்மைகளும் இயல்பாக வீடு தேடி வந்துவிடும். சமூகத்திலே இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைத்து அதனால நல்ல வளர்ச்சிகளும் ஆதாயங்களும் கிடைப்பதற்கான அற்புதமான பொற்காலம். சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். 5ஆம் இடம் குருவின் பார்வைக்குள் வருகிறது. நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் செயல்படும். குழந்தைகள் சம்பந்தமாக இருந்த கவலைகள், மன நெருக்கடிகள் எல்லாமே அப்படியே விலகும். அதாவது உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்பட்ட மன கஷ்டங்கள், மன அழுத்தங்கள், கவலைகள், துயரங்கள் எல்லாமே அப்படியே விலகுவதற்கான அற்புதமான பொற்காலம். இதை நீங்க சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மருத்துவத்தின் மூலம் குழந்தை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய, நல்ல மருத்துவம் கிடைக்கக்கூடிய, நல்ல மருத்துவர் கிடைத்து நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. குழந்தைகள் கல்வியில நல்ல முன்னேற்றமாக போவார்கள். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீங்கள் சில சேமிப்புகளை மேற்கொள்வீர்கள். குழந்தை அமைப்புகள் அற்புதமாக இருக்கிறது. வீட்டுக்கு ஆண் வாரிசு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கருவுறுதல் போன்ற புனிதமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அற்புதமான காலம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து கவலைகளும் அப்படியே தவிடு பொடியாகக்கூடிய அற்புதமான காலம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதாவது 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், பூர்வ புண்ணியம் பாக்கியம் எல்லாமே அற்புதமாக வளர்ந்திருக்கிறது. அதாவது உங்கள் தந்தைக்கும் உங்கள் தந்தை வழி உறவுகளுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகப் போகிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் விலகி உங்களுக்கும் தந்தைக்கும் இடையில நல்ல அந்யோன்யம், பரஸ்பரம் புரிதல் அதிகரிப்பதற்கான அற்புதமான காலம். தந்தை வழி சொத்து பத்துகளில் இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே அப்படியே விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். என்ன இருந்தாலும் குருநாதர் எது எப்படி இருந்தாலும் ராசியிலேயே குருநாதர் அமர்ந்து ராசியை புனிதப்படுத்தி கொண்டிருக்கிறார். கடந்த காலங்களில் அஷ்டம சனியில் படாத பாட்டு பட்டு கொண்டிருந்த, அதாவது கடந்த காலங்களில் கடுமையான கெடுபலன்களுக்கு ஆளாகி இருந்த கடகராசிக்காரர்கள் இப்போது உண்மையாகவே மனசை விட்டு சிரிக்க போகிறீர்கள். எல்லாமே நன்மையாக முடிய போகிறது. நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். தொழில நல்ல முன்னேற்றமாக போகலாம். 9, 10 கூடியவர்கள் வலுவடைகிறார்கள். தர்ம கர்மாதிபதிகள் நல்லபடியாக வலுக்கிற போது தொழில், வேலை, வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய அத்தனை அமைப்புகளாலும் நல்ல முன்னேற்றமாக சென்று நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான காலம். தொழில்ல, வேலையில, உத்தியோகத்தில மாற்றங்கள் வேண்டும் என்று காத்திருந்தவர்களுக்கு இது சரியான காலம். புதிய தொழில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். புதிய தொழில் முயற்சிகள் எடுக்கலாம். புதிய தொழில் கிளைகளை ஆரம்பிக்கலாம். புதிதாக தொழில் நண்பர்களை, அதாவது தொழில் கூட்டாளிகளை, பங்குதாரர்களை இப்போது நீங்கள் சேர்த்துக் கொள்ளலாம். 7ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. நல்ல மனிதர்கள், அதாவது வேற்று இனம், வேற்று மதம், வேற்று மொழி பேசக்கூடிய அந்நிய மனிதர்களின் தொடர்பு கிடைத்து அந்த தொடர்பால எல்லா நன்மைகளும் கிடைக்க காத்திருக்கிறது.
நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில, காதலன் காதலிக்கு இடையில, கணவன் மனைவிக்கு இடையில, சிநேகிதர்களுக்கு இடையில, தொழில் பங்குதாரர்களுக்கு இடையில இருந்த அனைத்து கருத்து வேற்றுமைகளும் அப்படியே விலகுவதற்கான அற்புதமான பொற்காலம். நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கக்கூடிய இறைவனுடைய கருணையும் இந்த இயற்கையினுடைய கருணையும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறது அக்டோபர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு. உண்மையில சொல்கிறேன், எப்படி பார்த்தாலும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்த எந்த நெருக்கடிகளும் இனி இருக்க போவதில்லை. குருநாதரே வந்து ராசியில் அமர்ந்து ராசி புனிதமடைந்திருக்கிறது. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல அரசு வேலை கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டு நீங்கள் வெற்றி வாகை சூட முடியும். அதாவது காலம் கனிந்து வந்திருக்கிற போது ஏற்கனவே உங்களுக்கு நடந்த தீய நினைவுகளை அசை போட்டு காலத்தை வீணடிக்க கூடாது. நடந்தது நடந்து முடிந்து விட்டது. எதிர்காலம் நன்றாக இருக்கிறது. இப்போது கோச்சார அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும். கிரக சூழ்நிலைகள், அதாவது கோச்சாரத்துல இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே எப்போதும் ஒன்று போல் இருப்பதில்லை. இது போன்ற கிரக அமைப்புகள் வந்து சேர்கிற போது உங்களுடைய நீண்டகால திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வெற்றி வாகை சூடக்கூடியதாக இருக்கும். என்ன இருந்தாலும் அடுத்த ஆண்டு நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சி கூட உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. அடுத்த அடுத்த அடுத்து எல்லாமே நற்பலன்களாக இருக்கிறது. காலம் கனிந்து வந்திருக்கிறது. தொட்டது துலங்க போகிறது, நினைத்தது நடக்க போகிறது, பருத்தி புடவையாய் காய்க்க போகிறது. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, உண்மையாகவே நடக்க போகிறது. கடகராசிக்காரர்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் உண்மையில சொல்றேன், எல்லா நற்பலன்களும் நடக்க காத்திருக்கிறது. அதே நேரத்துல உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல 6, 8 போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் சற்று சுமாரான பலன்கள் தான் இருக்கும். அதையும் சொல்லிவிடுகிறேன். எது எப்படி இருந்தாலும் ராசி வலுத்திருக்கிறது, தர்ம கர்மாதிபதிகள் வலுத்திருக்கிறார்கள், 1, 5, 7, 9ஆம் இடங்கள் வலுத்திருக்கிறது. நிச்சயமாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து நல்ல திருமண வாய்ப்புகள் கூடி வரும். அரசு வழி நன்மைகள் உண்டு. அதே நேரத்துல தந்தை வழி ஆதாயங்கள் உண்டு. தந்தை வழி சொந்த பந்தங்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகப் போகிறது. வேலை, தொழில், வியாபார, உத்தியோக அமைப்புகள்ல இருந்த தடை தாமதங்கள், மந்த நிலைகள், தேக்க நிலைகள் அப்படியே விலகுகிறது. புதனுடைய துறை என்று சொல்லப்படக்கூடிய auditing, accounting, teaching, banking, marketing, media துறை, எழுத்துத்துறை, செல்போன் கடை வைத்திருப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், பேசி பிழைப்பவர்கள் அனைவருக்கும் அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. ஐயா ஆஹா ஓஹோ என்று எல்லா நற்பலங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். எந்தெந்த விடயங்களில் சற்று உஷாராக இருக்க வேண்டும் என்று அதையும் சொல்லிவிடுங்கள் என்று நீங்கள் சொன்னால் நிச்சயமாக நான் அதையும் சொல்கிறேன். சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிற போதும் சரி, இப்போது கேதுவை விட்டு விலகி வந்து நீச்சத்தில் கண்ணில் நீச்சமடைந்து சனியின் பார்வையை வாங்க இருக்கிறார். சனியின் பார்வையை வாங்கினாலும் பரிவர்த்தனையில் புதனோடு பரிவர்த்தனை அடைந்து அந்த அதாவது பரிவர்த்தனை யோக அமைப்புகள் அவர் உள்ளே வருகிற போது அப்படி ஒன்று கைமீறி போகாது. என்ன இருந்தாலும் சுக்கிர பகவான் நீச்சமடைந்து சனியின் பார்வை வாங்க இருக்கிறதுனால பெண்கள் இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும். பெண்கள் தேவையில்லாமல் கருத்து முரண்பாடுகளை யாரோடும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. பெண்கள் அவசர முடிவெடுப்பது, கோபத்தில் முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். அதாவது பெண்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு வாழ வேண்டிய காலம். என்ன இருந்தாலும் எது எப்படி இருந்தாலும் சுக்கிர பகவான் புதனோடு பரிவர்த்தனையாகி முறையான நீச்ச பங்கத்தையும் அடைந்திருக்கிறார், நீச்சபங்க ராஜ யோகத்தையும் அடைந்திருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் அவர் நீச்சமடைந்து சனியின் பார்வையை வாங்கி இருப்பதனால பெண்கள் கூடுதல் உஷாராக இருக்க வேண்டிய காலம். இந்த ஒரு விடயத்துலதான் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். மற்றபடி எல்லாமே அற்புதமாக இருக்கிறது. இந்த அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. சரியாக பயன்படுத்தி நீங்கள் வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.